Praise Media நேயர்களுக்கு Jesus கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாட்களில் Jesus கிறிஸ்துவினுடைய கல்வாரி பாடுகளை நினைவு கூறும்படியாக ஒரு பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் கல்வாரியில் உனக்காக என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பேசப்போகிறேன். கர்த்தர் உங்களோடு இந்த நாளில் பேசுவார். அவருடைய மகிமை, உயிர்த்தெழுந்த அந்த மகிமை, அந்த கல்வாரியில ஆண்டவர் Jesus கிறிஸ்து பாடுபட்ட ஒவ்வொரு பாடுகள், வேதனைகள் ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த நாளிலும் அவர் நம்மோடு பேசுவார். இந்த நாளில் நாங்கள் தியானிக்க போகிற வேத வார்த்தை எசாயா 53வது அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து சில வேத வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். இதில் சொல்லப்படுகிறது, அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை, அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. Jesus கிறிஸ்து சாதாரணமாக நமக்காக பாடுபடவில்லை. இன்றைக்கு மனிதர்கள் அவர் பாடுபட்ட காரியங்களை குறித்து பலவிதமாக இன்றைக்கு வெளிப்படுத்துகிறார்கள். அப்படி அல்ல. ஆனால் நாம் வேதத்தில் பார்க்கிற பொழுது அவருக்கு அழகும் இல்லை என்று சொல்லப்படுகிறது, அவருக்கு சௌந்தரியம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவுத்திற்கு அவரை அவர்கள் வேதனைப்படுத்தினார்கள். அழகில்லாதபடிக்கு, சௌந்தரியம் இல்லாதபடிக்கு அவர்கள் மாற்றினார்கள். இது எதற்காக? எங்கள் ஒவ்வொருவருக்காகவும், ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்களுக்காகவும் அவருடைய சௌந்தரியம், அவருடைய அழகு இல்லாமல் போவதற்கு காரணமாக மாறிவிட்டது. இதில் சொல்லப்படுகிறது, அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. விரும்பத்தக்க ரூபம், நாங்கள் பார்க்கிறதற்கு ஒரு விரும்பத்தக்கதான ரூபம் இல்லாமல் போய்விட்டது. அப்படி அவரை மாற்றிவிட்டார்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இது எதற்காக? அவருக்கு அழகு, சௌந்தரியம், அவரை பார்க்கத்தக்கதாக ஒரு ரூபம் இல்லாமல் போனதுக்கு காரணம் எங்களுக்காக.
எங்களுக்காக அவர் தன்னையே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு ஒப்பு கொடுத்தார் என்று வேதாகமத்தில் பார்க்கிறோம். இன்னொன்று, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் என்று சொல்லப்படுகிறது. முதல் பார்த்தோம், அவருடைய அழகு சௌந்தரியம் இல்லாமல் போனதை பார்த்தோம். இப்பொழுது அவர் அசட்டை பண்ணப்பட்டவராக மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவராக மாற்றப்பட்டார். யோசித்து பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு நிலை நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பொழுது நாம் எவ்வளவு துடி துடிப்போம். மனுஷர்கள் நம்மை புறக்கணிக்கிற பொழுது, மனுஷர்கள் நம்மை அசட்டை பண்ணுகிற பொழுது எப்படி நம்முடைய நிலை இருக்கும் யோசித்து பாருங்க. நம்முடைய சரீரத்தில் ஒரு கொடிய நோய் வந்தாவே, நம்முடைய சருமத்தில் ஏதாவது ஒரு நோய் வந்தாவே நாம் எவ்வளவு துன்பப்படுகிறோம். நம்முடைய சரீரங்கள் ஒரு அழகில்லாமல் போனால் நாம் எவ்வளவோ அதை அழகுபடுத்த யோசிக்கிறோம். ஆனால் நமக்காக அந்த தெய்வம் என்னவா அசட்டை பண்ணப்பட்டார். நமக்காக அந்த தெய்வம் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டார். துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவிக்கிறவருமாக இருந்தார். துக்கம் நிறைந்தவராய் பாடுகளையெல்லாம் எங்களுக்காக அனுபவிக்கிறவராக அவர் மாறினார். இதெல்லாம் எதற்காக? இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனுஷனுடைய பாவங்களுக்காக இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு அவர் போக வேண்டியதாக இருந்தது. அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமுள்ள தெய்வம். மனுஷனுடைய பாவத்தை போக்குவதற்கு பரிசுத்தமுள்ள ஒரு தெய்வத்தினுடைய இரத்தம் சிந்தப்பட வேண்டியது அவசியம். இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் பரிசுத்தவான்கள் கிடையாது. எந்த மனுஷனுடைய இரத்தமும் பரிசுத்த இரத்தம் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் மனித அவதாரமாக இந்த பூமிக்கு வந்தார். மனிதனைப் போல் அவர் பிறந்து மனிதனைப் போல அவர் எல்லாவற்றையும் இந்த பூமியில வாழ்ந்து சகலத்தையும் சகித்து பாடுகளை அனுபவித்து மனிதனைப் போல வாழ்ந்தார். அவர் 100க்கு 100% தெய்வமாக அவர் இருந்தார். ஆகவே இங்கு வேதத்தில் சொல்லப்படுகிறது, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாட அனுபவிக்கிறவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் இப்படி ஆகினது நிமித்தமாக நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் பார்ப்பதற்கு அழகில்லாதபடியினால நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவருடைய சௌந்தரியம் இல்லாமல் போனபடினால நம்முடைய முகங்களை பார்க்கும்படிக்கு மறைத்து கொண்டோம். இதுல சொல்லப்படுகிறது, அசட்டை பண்ணப்பட்டார். என்னத்துக்காக தெய்வம் இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் எங்களுக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? சற்று யோசித்து பாருங்கள், சற்று சிந்தித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார். நம்முடைய பாடுகளை எல்லாம் அவர் தன்மேலே ஏற்றுக்கொண்டு எல்லா மனிதனுடைய துக்கங்களையும் அவரே சுமந்தார். உங்களுடைய துக்கங்களை அவர் சுமக்கும்படியாகவே அவர் பாடுபட்டார். உங்களுடைய அக்கிரமங்களை நீக்கும்படியாகவே அவர் தன்னுடைய சரீரங்களை ஒப்பு கொடுத்தார். ஆனபடினால நாம் சந்தோஷமாக இருக்கும்படிக்கு, நாம் விடுதலையோடு ஜீவிக்கும்படிக்கு, நாம் ஆண்டவருடைய அன்பை அறியும்படியாக அந்த ஒரே பேரான அந்த குமாரன், அந்த பரிசுத்தம் உள்ள தெய்வம் உலகத்தில் இருக்கிற அத்தனை மனுஷனுக்காகவும் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். தான் இதில் சொல்லப்படுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டார் என்று எண்ணினோம். இப்படி அவர் எங்களுக்காய் காரியங்களை அவர் ஏற்றுக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்குள் அவர் போனபடினால நாம் எப்படி எண்ணினோம்? சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்று எண்ணினோம். ஏன் அவர் அப்படி ஆக்கப்பட்டார் என்பதை நாம் சிந்திப்பது கிடையாது. அவருடைய சூழ்நிலையை பார்த்து நாம் இவர் இப்படிப்பட்ட தெய்வத்தையாக நாங்கள் பற்றி கொள்வதென்று உலகம் மனிதர்கள் நினைக்கிறார்கள். அவர் படைத்த பூமியில அவர் வந்தார். அவருக்கு சொந்தமானவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஆகவே இதில் சொல்லப்படுகிறது பாருங்க, இவைகளெல்லாம் எதற்காக? நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டார். அவருடைய சரீரத்தில் காயம் என்னத்துக்காக? அவருடைய கைகளில் காயம் என்னத்துக்காக? அவருடைய விலாவில காயம், அவருடைய கால்களில் காயம், உடம்பு முழுவதும் காயப்பட்டது எதற்காக? வேதம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல். இன்றைக்கு மனிதனுடைய மீறுதல்கள் ஒரு பெரிய ஒரு பாவத்துக்குள்ள சாபத்துக்குள்ள கொண்டு வருகிறது. ஆதி மனிதனாகிய ஆதாம் ஏவாள் தேவனுடைய கட்டளைகளை மீறினார்கள். இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, எத்தனை மனிதர்கள் தேவனுடைய கட்டளைகளை இன்றைக்கு மீறி நடக்கிறார்கள். அவர் சொன்ன வார்த்தைகளை மீறி நடக்கிறார்கள். மனிதனுடைய மீறுதல்களுக்காக அவர் சரீரம் முழுவதும் காயப்பட்டார். அடுத்த வசனம் சொல்லுது, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். காயப்பட்டது நம்முடைய மீறுதல்கள், நொறுக்கப்பட்டது மனிதனுடைய அக்கிரமம். அப்ப இந்த மீறுதல் அக்கிரமங்களுக்காகத்தான் JesusChrist கல்வாரி சிலுவைக்கு அவர் போக வேண்டியதா இருக்கு. இந்த வழியாகத்தான் மனிதனுக்கு மீட்பு, இந்த வழியாகத்தான் மனிதனுக்கு ரட்சிப்பு, இந்த வழியாகத்தான் மனிதனுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க முடியும். அந்த பரிசுத்தமுள்ள தேவத்தினுடைய இரத்தம் சிந்தப்பட்டால் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் விடுதலை என்பதை JesusChrist விடுதலை கொடுக்கும்படியாக தன்னைத்தானே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். ஆகவேதான் உனக்காக இயேசு கல்வாரி சிலுவை ஏற்றுக்கொண்டார். வேதாகமத்தில் பார்க்கிறோம், எல்லா காரியத்தையும் ஏற்றுக்கொண்டது. வேதத்தில் பார்க்கப்படுகிற ஒவ்வொரு வசனம் புறக்கணிக்கப்பட்டது, நிந்திக்கப்பட்டது, அவமானப்பட்டது, அவரை கன்னத்தில் அறைந்தது, ஒவ்வொன்றும் சிலுவையில் அவரை அறையப்பட்டதும் உனக்காக. நீ அவரை நோக்கி பார்க்கும்படியாக, அவரை நோக்கி பார்த்து உன்னுடைய வாழ்க்கை அவரை பார்க்கிற பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும்படியாகவே JesusChrist அந்த காரியத்துக்குள் கடந்து போனார். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதனுடைய மீறுதல்கள், மனிதனுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அவ்வளவு வேதனைகளை உலகத்து மனிதனுடைய அக்கிரமம், மீறுதல்கள். அடுத்தது அவர் சொல்றார் என்னவாம், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். ஒரு மனிதனுடைய மீறுதலை மன்னிப்பதற்கு இயேசுவால தான் முடியும். ஒரு மனிதனுடைய அக்கிரமங்களை நிமித்தி செய்வது இயேசுவால தான் முடியும். ஒரு மனிதனுக்கு பூரண சமாதானத்தை கொடுக்கக்கூடியது இயேசுவால தான் முடியும். இன்றைக்கு உலகம் கொடுக்கிற சமாதானம் என்பது அது நிரந்தரம் கிடையாது, ஒரு தற்காலமான சந்தோஷம். இன்றைக்கு மனிதன் தற்காலமான சந்தோஷத்திற்கு, ஒரு கொஞ்ச நேர சந்தோஷத்துக்காக எங்கெல்லாம் ஓடுகிறான், எவ்வளவோ பணங்களை எல்லாம் இன்றைக்கு செலவழித்து கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த நேரம் அவர்கள் அந்த சமாதானத்தை பெறுகிறார்கள். மறுபடியும் அவர்களுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் அவர்கள் போய்க்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது எப்படி, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய தழும்புகள் நம்மை சுகமாக்கும். இன்றைக்கு மனிதனுடைய சமாதானம் கெட்டு போகிறதற்கு காரணம் மனிதர்களுக்கு பலவிதமான வியாதிகள். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வியாதிகளை என் தழும்புகளால் நான் சுகமாக்குறேன். எங்கள் வியாதிகளை அவர் சுகமாக்கும் படிக்கு என்ன செய்தார்? நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படிக்கு அவர் என்ன செய்தார்? ஆக்கினை என்னவா, சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல வந்தது. எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்றதுக்காக அவர் மேலே அந்த ஆக்கினையை அவர்கள் சுமத்தினார்கள். ஆகவே எங்களுக்கு சுகம் எப்படி அவருடைய தழும்புகளால் எங்களுக்கு கிடைக்கும்படிக்கு கர்த்தர் செய்கிறார். ஆகவே அவரால் நீங்க விடுதலை அடைய, அவரால் நீங்க சமாதானம் பெற, அவரால் நீங்க சுகம் அடைய, அவரால் நீங்க மீட்கப்பட, அவரால் உங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் மன்னிக்கப்படும்படியாக தெய்வம் இந்த சூழ்நிலைக்குள் அவர் கடந்து போக வேண்டி வந்தது. இதுல பாருங்க, பிலிப்பியர் புத்தகத்துல ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். பிலிப்பியர் 2வது அதிகாரம், வேதம் சொல்லுது, 2வது அதிகாரம் 2வது அதிகாரம் 5வது வசனத்தில, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடிய பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனித சாயலானார். வேதம் சொல்லுது, தம்மை தாமே வெறுமையாக்கினார். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் என்ன ரூபம் எடுத்தார். ஒரு அடிமையின் ரூபத்தை எடுத்தார். எப்படிப்பட்டவர்? அண்ட சராசாரங்களை உண்டாக்கின தெய்வம் அவர் தன்னை வெறுமையாக்கினார், அடிமையின் ரூபம் எடுத்தார். என்னத்துக்காக? அவர் மனித ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவை மரண பரியந்தம் வரைக்கும் என்ன செய்தார்? கீழ்ப்படிந்தவராய் தம்மை தாமே தாழ்த்தினார். வேதத்தில் பார்க்கிறோம், அவர் மனித ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவை மரண பரியந்தமும் என்ன செய்தார்? கீழ்ப்படிந்தவராக தம்மை தாமே தாழ்த்தினார். JesusChrist இந்த பூமிக்கு மனித அவதாரம் எடுத்தார். அவர் என்ன செய்தார்? கீழ்ப்படிந்தார், தன்னைத்தானே தாழ்த்தினார்.
அதனால தான் அந்த கீழ்ப்படிதல், அந்த தாழ்மையை JesusChrist நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல் இல்லை, தாழ்மை இல்லாமல் இருக்கு. JesusChrist வின் மூலம் அந்த கீழ்ப்படிதலும் அந்த தாழ்மையையும் தேவன் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்படி கீழ்ப்படிந்து தன்னை தாழ்த்தினபடியினால தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். ஆமென். எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். யாருக்குள் கீழ்ப்படிதல், யாருக்குள் தாழ்மை அந்த கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே இருந்தது போல எங்களுக்குள்ளே இருக்கிறதோ, ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை JesusChrist வை எப்படி பிதாவானவர் உயர்த்தினாரோ அதே பிரகாரமாக நம்மை உயர்த்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில JesusChrist எல்லாவற்றுக்கும் முன் உதாரணமாக இருக்கிறார். JesusChrist வினுடைய சிலுவை, JesusChrist எங்களுக்காக பட்ட பாடுகள் ஒவ்வொன்றும், அந்த கல்வாரியிலே அந்த JesusChrist எங்களுக்காக செலுத்தின ஒவ்வொரு கிரியமும் எங்கள் ஒவ்வொருவரையும் மீட்டு ரட்சித்து தன்னுடைய ஜனங்களாய் தன்னுடைய பரலோக ராஜ்யத்துக்குரிய பிள்ளைகளாக வாழ்வதற்காகவே அந்த கல்வாரி சிலுவையை JesusChrist உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்காகவும் அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகவேதான் வேதம் சொல்லுது, இயேசுவின் நாமத்தினால் வானோர் பூதளத்தார் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கு பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக JesusChrist கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கு மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அப்ப வேதம் சொல்லுகிறது, பூமியில இருக்கிறவர்கள் வானோருடைய எல்லாருடைய முழங்கால்களும் அவருக்கு முன்பதாக முடங்கி அவரை பார்க்கும்படியாக வேதம் சொல்லுகிறது. பாருங்க, கர்த்தர் கர்த்தர் JesusChrist கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு, இயேசுதான் கர்த்தர் என்று எல்லா நாவும் பூமியில இருக்கிறவர்கள் வானோருடைய நாவுகள் அறிக்கையிட அவர்களுடைய முழங்கால்கள் முடங்கும்படியாக எல்லா நாமத்துக்கு மேலான நாமத்தை அவருக்கு தந்தார். இந்த உலகத்தில் எத்தனையோ நாமங்கள் இருக்கு. அந்த நாமங்களை விட மேலான நாமம், எல்லாரும் நோக்கி பார்க்கக்கூடிய நாமம், எல்லாரும் உயர்த்தக்கூடிய நாமம், எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் எந்த துன்பமா இருந்தாலும் விடுதலை கொடுத்து சமாதானம் கொடுத்து ஆசீர்வதிக்கிற நாமம், எல்லாருடைய முழங்கால்களும் நாவுகளும் அறிக்கையிடுகிற நாமம் இயேசு என்கின்ற நாமம். ஆகவே அந்த கல்வாரி சிலுவையில எங்களுக்காக அறையப்பட்டு எங்களுக்காக ரெண்டு கரங்களை விரித்து எங்களுக்காக அந்த சிலுவையிலும் பலவிதமான வார்த்தைகளை பரலோக தேவன் பேசினார். அவர் மரிக்கும் வரைக்கும் எங்கள் ஒவ்வொருக்காக நாங்கள் எந்த சூழ்நிலையில இருக்கிறோமோ அந்த சூழ்நிலையிலிருந்து நாங்கள் விடுதலை பெறவும், மன்னிப்பை பெறவும், அன்பை பெறவும், ஆண்டவருக்குள்ள தாகமாக இருக்கவும், ஆண்டவரோடையே நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் இணைக்கப்பட்டிருக்கும்படியாக கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகவே உங்களுக்காக கல்வாரியில இயேசு பலியானார். ஆகவே இதை அவரை நோக்கி பார்க்கிறவர்களுடைய முகங்கள் பிரகாசம் அடையும். அவரை நோக்கி பார்க்கிறவர்களுடைய முகங்கள் பிரகாசம் அடையும். அந்த கல்வாரி இயேசுவை நீங்கள் நோக்கி பார்க்கிற பொழுது உங்கள் முகங்கள் பிரகாசம் அடையும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருள் விலகி போகும், வியாதிகள் விலகி போகும், சமாதானம் இல்லாத காரியங்கள் நீங்கி சமாதானம் உண்டாகும்படிக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். ஆகவே இந்த வார்த்தைகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பெரிய ஆசீர்வாதமாக அற்புதமாக இருக்கும் என்று நான் விசுவசிக்கிறேன். அந்த கல்வாரி இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்தமாக்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் உங்கள் வீட்டில் உங்கள் மேல படுகிற பொழுது நீங்கள் விடுதலை ஆக்கப்படுகிறீர்கள். உங்கள் வீட்டுக்குள்ள அவற்றை பிரசன்ன மகிமை இறங்கி கிரியை செய்ய வல்லமை உள்ளதாக இருக்கிறது. ஆகவே நாம் இந்த நேரத்தில் நாம் இந்த வார்த்தைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். இதை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில பலவிதமான பாவங்கள் இருக்கும், அக்கிரமங்கள் இருக்கும், சாபங்கள் இருக்கும், உன்னுடைய வாழ்க்கையில மீறுதல்கள் இருக்கும், சந்தோஷம் இல்லாம சமாதானம் இல்லாம இருப்ப. இந்த நேரத்துல அந்த இயேசுவை நோக்கி பாருங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிற பொழுது உங்க இருதயத்துல உங்க சரீரத்துல ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் விடுதலை ஆக்கப்படுவீர்கள். உங்களுக்குள்ளேயும் அந்த கல்வாரி இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணுவார். அவர் வாசம் பண்ணுகிற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மேன்மையான நிலையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க அவருக்கு முன்னுக்கு கீழ்ப்படிந்து உங்களை தாழ்த்துகிற பொழுது அவர் உங்களை எல்லாவற்றிலும் உயர்த்துவார். ஜெபம் பண்ணுவோம். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் உங்களை இந்த நேரத்தில் தொடுவார். சர்வ வல்லமை உள்ள எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல அருமையான இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம்.
கல்வாரியிலே எனக்காக ஒருவர் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளின்படி ஆண்டவரே, கல்வாரி சிலுவையில எங்களுக்காக நீர் ஒப்பு கொடுத்தீரே அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய சிந்தையினால செய்த பாவத்துக்காக சிரசிலே முள்முடி தரித்தீரே. எங்கள் சரீரங்களால செய்த பாவத்துக்காக சரீரத்தில் நீர் காயங்களை ஏற்றுக்கொண்டீரே. கைகள் செய்த பாவத்துக்காக கைகளில் நீர் அடிக்கப்பட்டீரே. கால்கள் செய்த பாவத்துக்காக கால்களில் அடிக்கப்பட்டீரே. இந்த நாளிலும் அப்பா, நீர் எங்களுக்காக சிந்தப்பட்ட இரத்தம், எங்களுக்காக அடிக்கப்பட்ட உம்முடைய கரங்கள், எங்கள் அக்கிரமங்களை, எங்கள் பாவங்களை, எங்கள் மீறுதல்கள் எவ்வளவாக இருந்தாலும் ஆண்டவரே, இன்றைக்கு எங்களை விடுதலையாக்கி எங்களை மன்னித்து எங்களுக்குள் நீர் சமாதானத்தை கட்டளை இடும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் தங்களை உணர்ந்து, ஐயோ நாங்கள் ஒரு பாவிகள், அவர் பரிசுத்தம் உள்ள தெய்வம், அவருக்கு முன்பதாக நாங்கள் பாவிகளாய் இருக்கிறோம் என்று அறிக்கையிட்டு ஒப்பு கொடுக்கிறவர்கள் மேல உம்முடைய வல்லமை இறங்கட்டும். ஒரு பரிபூரண சமாதானம் உண்டாகட்டும். சரீரங்கள்ல வியாதியோடு இருக்கிறவர்களை நீ சொன்னது போல, என்னுடைய தழும்புகளால் நீங்கள் சுகமாகிறீர்கள் என்று சொன்னது போல இப்பொழுது தெய்வீக சுகம் உண்டாகட்டும். யார் தங்களை தாழ்த்தி கீழ்ப்படிந்து தங்களை ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை உயர்ந்த நிலையில வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்மை நோக்கி பார்க்கிறவர்களுடைய முகங்கள் எல்லாம் பிரகாசம் அடையட்டும் அப்பா. யார் நீர் இப்படிப்பட்ட பாடுகளின் நிமித்தமாக உம்மை ஏளனமாக ஆண்டவரே பரியாசமாக பார்த்தார்களோ அத்தனை பிள்ளைகளுடைய இருதயங்களும் தொடப்படட்டும். அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஒரு மாற்றம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் சிலுவையில அன்பை குறித்து பேசினீர், மன்னிப்பை குறித்து பேசினீர். மன்னிக்கப்பட வேண்டிய ஒவ்வொருக்கும் மன்னிப்பு கிடைக்கட்டும். ஆண்டவரே, அன்பை தேடி ஓடுகிற ஒவ்வொருக்கும் உம்முடைய அன்பின் கரம் அவர்களுக்கு கிடைக்கட்டும் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய விடுதலை, வீடுகளில் விடுதலை, குடும்பங்களில் விடுதலை, தனிப்பட்ட ரீதியில விடுதலை உண்டாகும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிங்க. உம்முடைய கல்வாரி ரத்தம் ஒவ்வொருவரையும் விடுவித்து பரிசுத்தமாக்கட்டும், உம்முடைய பிள்ளைகளாக மாற்றட்டும் அப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவன் நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.